Thirumangai Alwar அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் 10 முதல் பாசுரம். Vadinen. Thirumangai Alwar திருவடிகளே சரணம். கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபிஹி பிரகாசாபிர் ஆவித்யம் நிஹதம் தமஹ. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ. மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கிருள் கடிதீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லவமுதம் தமிழ் நன்னூல் துறைகள். அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா. பொங்கு புகழ் மங்கையர்கோன் ஈந்தமறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்குத்தா. Vadinen வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். Vadinen வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதந்தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுலை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒழிந்தன நாள்கள். தூவிசேர் அன்னம் துணையொடும் புணரும் சூழ் புணர் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுலை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒழிந்தன நாள்கள். தூவிசேர் அன்னம் துணையொடும் புணரும் சூழ் புணர் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
சேமமே வேண்டி தீவினை பெருக்கி தெரிவைமார் உருவமே மருவி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள் காமனார் தாதை நம்முடைய அடிகள் தம் அடைந்தார் மனத்திருப்பார் நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். வென்றியே வேண்டி வீழ்பொருட்கிறங்கி வேர்க்கனார் கலவியே கருதி நின்றவா நில்லா நெஞ்சினை உடையேன் என் செய்கே நெடுவிசும்பனவும் பன்றியாய் அன்று பாரகம் கீண்ட பாழியான் ஆழியான் அருளே நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். கல்வனே நானேன் படிறு செய்திருப்பேன் கண்டவா திரி தந்தேனேலும் தெள்ளியே நானேன் செல்கதி கமைந்தேன் சிக்கன திருவருள் பெற்றேன் உள்ளெல்லாம் உருகி குரல் தழுத்தொழிந்தேன் உடம்பெல்லாம் கண்ணநீர் சோர நள்ளிருள் அளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமம். எம்பிரான் எந்த என்னுடை சுற்றம் எனக்கரசு என்னுடைவானால் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் மன்னல் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிக்கால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். எம்பிரான் எந்த என்னுடை சுற்றம் எனக்கரசு என்னுடைவானால் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் மன்னல் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிக்கால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இப்பிறப்பறியீர் இவர் அவர் எண்ணீர் இன்னதோர் தன்மை என்று உணரீர் கற்பகம் புலவர் கலைக்கண் என்று உலகில் கண்டவா தொண்டரை பாடும் சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மேன் சூழ்புணர் குடந்தையே தொழுமேன் நற்பொருள் காண்மேன் பாடினீர் உய்மேன் நாராயணா என்னும் நாமம். கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதோம் கருத்துளே திருத்தினேன் மனத்தை பெற்றிலேன் அதனால் பேதையே நன்மை பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதர்வேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறு எண்ணே நல் துணையாக பற்றினேன் அடியேன் நாராயணா என்னும் நாமம். குலந்தரும் செல்வந்தந்திடோம் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரும் செய்யோம் நீள் விசும்பருளோம் அருளொடு பெருநிலம் அளிக்கோம் வலந்தரும் மற்றும் தந்திடோம் பெற்றதாயினுமாயின செய்யோம் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
குலந்தரும் செல்வம் தந்திடோம் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரும் செய்யோம் நீள் விசும்பருளோம் அருளொடு பெருநிலம் அளிக்கோம் வலந்தரும் மற்றும் தந்திடோம் பெற்றதாயினும் ஆயின செய்யோம் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். மஞ்சுளாஞ்சோலை வண்டரை மானே மங்கையார்வாள் கலிகன்றே செஞ்சொலால் எடுத்த தெய்வனன் மாலை இவை கொண்டு சிக்கன தொண்டேர் துஞ்சும் போது அழைமீன் துயர்வரில் நினைமேன் துயரிலீர் சொல்லிலும் நன்றாம் நஞ்சுதான் கண்டே நம்முடை வினைக்கு நாராயணா என்னும் நாமம். மஞ்சுளாஞ்சோலை வண்டரை மானே மங்கையார்வாள் கலிகன்றே செஞ்சொலால் எடுத்த தெய்வனன் மாலை இவை கொண்டு சிக்கன தொண்டேர் துஞ்சும் போது அழைமீன் துயர்வரில் நினைமேன் துயரிலீர் சொல்லிலும் நன்றாம் நஞ்சுதான் கண்டே நம்முடை வினைக்கு நாராயணா என்னும் நாமம்.